தோட்டத் தொழிலாளர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்குமாறு வலியுறுத்தி ஜனாதிபதிக்கு தபால் அட்டை அனுப்பும் நடவடிக்கை கேகாலை தபால் நிலையத்தில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. கேகாலை கரண்டபானு வலிகந்த ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த தோட்டத் தொழிலாளர்கள் இணைந்து இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டனர்.
நமக்கு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா ஊதியமானது எங்களுக்காக தற்காலிகமாக போதுமானது அல்ல. இப்போதைக்கு எங்களுக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வச்சு நம்ம பிள்ளைகளை படிப்பு செலவோ இல்லாட்டி மருத்துவ செலவுக்கோ இல்லாட்டி எது மற்ற செலவுகளுக்குமே போதால. அதுவும் இல்லாமல் நம்ம சாப்பாடு செலவு கூட நம்ம ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா போத மாட்டேங்குது இப்போதைக்கு. பதினாலு தான் நாங்கள் குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் ரூபாய் தான் நாங்கள் இது சம்பளம் ஒன்று எதிர்பார்க்குறோம் எல்லாத்துக்குமே.
எங்கிட்ட வாழ்க்கை செலவையும் எங்கள் கஷ்டத்தையும் ஜனாதிபதி அவர்கள் நீங்கள் பாருங்கள், எத்தனையோ ஜனாதிபதி வந்தாங்க, கேட்டோம், ஒரு நாளும் முடிவு இல்லை. ஆனால் நீங்கள் எங்களுக்கு இந்த ஏழை மக்களுக்கு நீங்கள் உதவி செய்வீங்கன்னு நாங்கள் கோரிக்கை எடுக்கிறோம்.
இதேவேளை கண்டி பன்வில பகுதிக்குட்பட்ட தோட்டங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் ஹோமரத் தபால் நிலையத்தில் ஜனாதிபதிக்கு தபால் அட்டைகளை அனுப்பி வைத்தனர்.
இன்னைக்கு ஜனாதிபதிக்கான கோரிக்கையை வச்சிருக்கோம். என்ன என்றால் எங்களுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா சம்பளம் பத்தாது. நாங்க வந்து ரெண்டாயிரம் ரூபா சம்பளம் கேட்டிருக்கோம். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலதிகமா சம்பளம் ஜனாதிபதி அவர்கள் கூட்டி தருவார்னு எதிர்பார்க்கிறோம்.
இதேவேளை ஹட்டனில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை தொடர்பில் தொழில் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க கருத்து தெரிவித்தார்.
අපි මේ වතුවල වැඩ කරන ඔබ සහෝදර ජනතාව පිළිබඳව වැඩි දැඩි අවධානයක් යොමු කරලා තිබෙනවා.
தோட்ட தொழிலாளர்கள் தொடர்பில் நாம் அதிக கவனம் செலுத்தியுள்ளோம். இந்த மாதத்தில் பண்டாரவளை பகுதியில் ஜனாதிபதி தலைமையில் வீடமைப்பு திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளது.
මේ මාසය තුල අපි බණ්ඩාරවෙල ප්‍රදේශයේම නිවාස ව්‍යාපෘතියක් ආරම්භ කරන්න අවශ්‍ය කරන ජනාධිපතිවරයාගේ ප්‍රධානත්වයෙන් ආරම්භ කරන්න කටයුතු කරලා තිබෙනවා.
தொழில் அமைச்சு மற்றும் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு இணைந்து தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் பல பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருகின்றோம்.
මේ ප්‍රදේශවලත් වැඩ කටයුතු සිදු වෙනවා.
இறுதியாக கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தோம்.
ඒ වගේම තමයි අපි වතුකම්කරු අමාත්‍යාංශයත්
முதலாளிமார் சம்மேளனத்துடன் நீண்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டோம்.
වැවිලි ප්‍රජා යටිතල පහසුකම්
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை எவ்வாறு அதிகரிப்பது என்பது தொடர்பில் கலந்துரையாடினோம்.
කිරීමේ අමාත්‍යාංශයත්
தற்போது ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் வழங்குகின்றார்கள்.
ඒකාබද්ධව අපේ වතු වැඩ කරන ජනතාවගේ වැටුප් පිළිබඳව සාකච්ඡා ගණනාවක් කරලා තිබෙනවා.
எதிர்வரும் ஒன்பதாம் தேதி அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. சம்பளம் தொடர்பிலான அவர்களின் நிலைப்பாட்டினை தெரிவிப்பதற்காகவே ஒரு மாத காலம் வழங்கியிருந்தோம். கடந்த காலங்களில் பெருந்தோட்டத்துறையின் வருமானம் அதிகரித்த நிலையில் காணப்படுகின்றது.
අවසන් සාකච්ඡාවත් අපි ගිය මාසේ සැප්තැම්බර් මාසයේ පැවැත්වුවා නවයේ.
அவ்வாறெனின் சம்பளத்தை அதிகரிப்பதில் எவ்வித இடையூறும் இல்லை. அது யாருடைய தவறு?
එහිදී අපි අපේ අමාත්‍යාංශ නියෝජනා
பெருந்தோட்டங்களை உரிய முறையில் பராமரிக்க வேண்டும். தேயிலை விலை குறையவில்லை. இலங்கை தேயிலையின் மதிப்பு வெளிநாடுகளில் அதிகரித்துள்ளது.
නිලධාරීන් වතු පාලන අධිකාරියත් අපි දීර්ඝ ලෙස සාකච්ඡා කරා කොහොමද මේ ගොවි
அதனால் கடந்த காலங்களில் வருமானம் அதிகரித்துள்ளது. ஒரு மாத காலம் வழங்கியுள்ளோம். ஒன்பதாம் தேதி அவர்கள் தங்களின் நிலைப்பாட்டினை கூற வேண்டும். பெருந்தோட்ட முறையில் பல்வேறு பிரச்சினைகள் காணப்படுகின்றன.
වැඩි කරන්නේ කොහොමද කියලා අපි සාකච්ඡා කළා.
அவற்றினை ஒவ்வொன்றாக நிவர்த்தி செய்வோம்.
දැන් රුපියල් එක්දාස් තුන්සිය පනහ. ඒ ප්‍රශ්න එකින් එක එකින් එක අපි විසඳ ගන්න ඕන.